இந்த பேத்திக்கு வந்த நிலைமை என்ன? இப்படி இப்படி
என்னது மாதிரி
கட்ட கட்ட அவுந்ததென்ன? ஏன் இமான் ஃபிராக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு, வெளிக்கிட்டா வெளியாயிரணும். அது மாதிரி வெளியாயிட்டு வீட்டுக்குள்ள வந்து ஷூவை கழட்டிடணும். ஹெல்மெட்டை போடையா, தாத்தி பெல்ட்டை போடையா, அவமானப்படுத்தாத.
எனக்கு எப்படி செஞ்சுட்டு போற முடிய அந்த ஸ்டைலெல்லாம் சரி வரா இந்த வயசுல. போறேன், நாங்க போறோம் கீழே.
எங்கே போகிறீங்க? ஹாய்,
ஹாய்,
எங்க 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 எங்க? ஹலோ
எனக்கு ப்ரெஷர் ஏற்றி கொண்டு ப்ரெஷரை கூட்டி கொண்டு மசாலாண்டு.
மேடம், மேடம், ஹலோ. அச்சா எல்லாம் போட்டு என்ன இங்கே தான் இருக்கீங்களா நீங்கள்? ஆ hi, hello.
பாய் சொல்லுங்க, நாங்க போவோம்
என்ன கடும் பிஸியா? எங்கே வெளிக்கிட்டா ரெண்டு பேரும்? ஆ மம்மி பண்ணியா? எங்க?
லஞ்சுக்கு போ.
ஆ வர வர.
வரல நீங்க? பாய் சொல்லுமா, நாங்க விட்டுட்டு போறோம்னு சொன்னோம், லேட் ஆயிட்டு
யாரா தடுப்பு காவலுக்குள்ள நிற்கிற? தடுப்பு காவலுக்குள்ள நின்று.
கிரில்லுக்குள்ள போட்டாச்சு.
ஆ உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு?
இந்த வெளிக்கு எடுத்துட்டு பாதுகாக்க வச்ச பாரு, இந்த தலைவெல்லாம் மேல இதை வெட்டணும்.
யாரா எங்க எங்க எங்கட ஏதாவது தலையை வெட்ட போறேன்னு சொல்ற?
எப்படி செஞ்சுட்டு போறையும் எப்படி செஞ்சுட்டு போற முடிய அந்த ஸ்டைலெல்லாம் சரி வரா இந்த வயசுல.
எப்படி எப்படி
இதை வெட்டணும் மாதிரி அது
கல்யாண வீட்டுக்கு போறீங்க போல.
கைண்ட் ஆஃப் அந்த லஞ்ச் தான்.
சரியா, அப்போ இன்னும் இந்த வீட்டில் இருக்கீங்க, புது வீட்டுக்கு போகல.
வாங்க போறதுக்கு
ஆ சரி, அப்போ நாங்கள் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு புது வீட்டை போயிட்டு ஒரு விசிட் ஒன்று பண்ணிட்டு வருவோம்.
தனி கொடுத்தனம் போவோம்.
ஏன்னா ம்
ஃபிரா பாய் சொல்லுங்க.
ஃபிரால பிள்ளையையும் கூட்டிகிட்டு பாபாவையும் கூட்டிகிட்டு வாங்க.
ஃபிராக்கு அது புள்ள இது புள்ள,
ரெண்டு பாபாவா? எங்களுக்கே ஒரு புள்ள தான்.
அது தூக்கம் ஷுன்றும் நம்மளாம் கைய கூட.
ஆ சரி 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 சரி. அவங்கள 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 சரி, பாரபட்சம் இல்லாமல் பார்க்குறேன்.
பாருங்கப்பா, கொஞ்சம் ஹெல்மெட் ஆளும்
ரெடியா? ரெடியா?
விடவே இல்லை.
ஆ
ஹெல்மெட்டை போடட்டான்.
ஹெல்மெட்டை போடையா, தாத்தி பெல்ட்டை போடையா.
எனக்கு போட்டு என்னையே போடட்டான், போடாங்க.
அவங்க
ஹேர் ஸ்டைல் குழம்பிடும். ஹெல்மெட்டை கடனே பிள்ளைய தூக்கி வீசிட்டு பின்னுக்கு பாருங்க மேசைக்கிட்ட. இங்கே இல்லை, இங்கே இல்லை. சரி
எந்த பேத்திக்கு வந்த நிலைமை என்ன? இப்படி இப்படி என்ன பேரு போல? ஆ பின்ன எப்படி உங்களை நம்பி கல்யாணம் முடிச்சு தரேன்? ம் பேர பிள்ளை ஒழுங்கா பார்க்காது, இப்போ சம்மந்தியாக்கள் கோவிச்சிருவாங்க.
தாமல ஹெல்மெட். நான் ரவுண்ட்ஸ் போகணும். க்ளோஸ் அப்ல வாரீங்க பிரா, நீங்க க்ளோஸ் அப்ல
யாத்தே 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 யாச்சே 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 யாச்சே.
பிள்ளைகளை வளர்த்து இருட்டா இருக்கு. நாங்கள போங்க.
ஏலா எனக்கு எத்தனை பிள்ளைய தான் வளர்க்குற? சொந்த பிள்ளைய வளர்க்குறதா, அடுத்த பிள்ளைய வளர்க்குறதா?
அவமானப்படுத்தாத.
என்ன
அந்த பெல்ட் அந்த வளையத்துக்கானல.
சரி
Yes yes, thank you thank you thank you. Ready, வாங்க வாங்க வாங்க.
மெனிக்கே மெனிக்கே பேக் எடுக்கிற இல்லையா மெனிக்கே உங்களோட
பாய் சொல்லுங்க, பாய் பாய்.
இடுப்பை காட்டிக்கொண்டு பொம்பளை.
நாங்க இனி சிம்ரன்டாப்பா. சிம்ரன் குட்டி சிம்ரன் மூக்கோட்டிது.
ஐயோ பேக் எடுத்துட்டாங்க அவங்கள.
மிச்ச நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நேரமா எனக்கு ஏதா எத்தனை ஷோல் கட்டி தெரியுமா? ஷோல் கட்ட கட்ட அவுத்து விட்டுட்டாள். வந்து வந்து இழுக்கிறது
கட்ட கட்ட அவுந்ததென்ன. சரியா? சரி. எங்கள் இமான் சுராக்கு ஒரு கெட்ட பழக்கம் இன்றைக்கு, வெளிக்கிட்டா வெளியாயிடணும். அது மாதிரி வெளியாயிட்டு வீட்டுக்குள்ளே வந்து ஷூவை கழட்டிடணும்.
கட்டிடணும். அது நல்ல பழக்கம்.
என்னம்மா இங்கே நாங்கள் எல்லாம் மாட்டி மாட்டி விடுவோம். நாங்கள் எல்லாம் மாட்டி மாட்டி விடுவோம். ரெடி.
பாய் சொல்லுங்க. பிற
ஐயோ பர்ஸ். ஆ ஓகே,
வச்சிருக்கலையா? எங்க
பர்ஸ் எடுத்தேன். கீழே காணல.
பைக்கியா இருக்கா?
ம் ம் ம்
எங்க இருக்கு?
வீட்டுக்குள்ளே
ம் இந்தாங்க பிடிங்க, என்ன ஹெல்மெட் எடுத்துட்டு வாங்க. இந்தாங்க.
வர வர வர, நான் எடுத்துட்டு வரேன்.
ம் ம்
தடுமாற விடுவேன் நான். நீங்கள் போய் இதை எடுத்துட்டு வாங்க.
சீமா எங்க போறீங்க? பீ ஆ ஸ்டைலு.
ஏ Farziya கேளுங்க.
நான் தான் stylish. ஆ சொல்லுங்க.
இப்போ நாங்கள் வந்து இப்போ கல்யாண வீட்டுக்கு போயிட்டு எங்கே போகிறோம்? வீட்டுக்கு தானே, எங்களை புது வீடு பக்கம் தானே போகிறோம். புது வீட்டில் வேலை நடந்துட்டு இருக்குது.
இங்க பாருங்க எவ்வளவு அழகா வலிக்கெடுத்து விட்டா மண்ணல் இது.
சரி சரி, வாங்க வா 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 வாங்க. கெடா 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 கெடா. ஆ வாங்க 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 வாங்க.
என்ன வரவாவே நாம எப்படி வர இவ்வளோ சாமான் தூக்கிட்டு?
எவ்வளோ சாமான் சொன்னது தெரியுமா?
இதை
நான் இதை காட்டுறேன். இப்போ எவ்வளோ சாமான்னு சொன்னால் அது இந்த இது தான், ஹெல்மெட்டு தான். ஆ இதை கொஞ்சம் நாடு கடந்து வரதுக்கு தான் அவ்வளோ கதை. வாங்க.
என்ன பீரா இதோ கையாண்டு பார்க்கணும்.
என்ன என்ன என்ன
அதுதான் வாய
கொட்டாதான் போய் எங்கள் பிள்ளைக்கு. ஆ ஆ கெட்டப் கெட்டப்.
நித்திர நித்திர வாங்கம்மா, மண் கிடக்குறா.
கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க.
எப்படி இவ தூங்கிடுவா போக்குல.
இப்படி ஒரு ஆள் கிடைக்குமா உங்களுக்கு கேமராமேன்? அங்க ஒரு பார்வை, இங்க ஒரு பார்வை, எல்லாம் சரியா இருக்கா? உங்க ஒரு பார்வை, இங்க ஒரு பார்வை.
ரசிகை, சாத்தியின் ரசிகை.
அதுதான் இந்த பாட்டை பார்த்துட்டு பாத்தியா அந்த ஊரும் பிளட் சாங் இருக்கே, பிரதீப் ரங்கராஜ்,
என்னத்தை பார்த்துட்டு? ம்
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
பிரதீப் ரங்கராஜ், பிரதீப் ரங்கராஜ பார்த்துட்டு போத்தி தாத்தியா.
கூட தெரியல, நீங்க என்ன கலாய்க்கிறீங்க?
எப்படிங்க என்ன மறந்துட்டீங்களா? என்ன செய்யணும்?
என்ன செய்யல?
கேட் வரைக்கும்.
ஆ, கேட் வரைக்கும் கொண்டு போகணும்ண்ணா.
என்ன திரும்பிட்டீங்க?
வாங்க வாங்க வாங்க. ம் ஐ சரி, இங்கே வாங்க, இங்கே வாங்க, கேட்டு போங்களேன். இப்போ நாங்கள் வந்து இப்போ கல்யாண வீட்டுக்கு போய்த்துட்டு எங்களோட புது வீட்டுக்கு தானே போக போகிறோம். ஆ, குடி போகிற புது வீட்டுக்கு தானே போக போகிறோம்.
ஓ ஓ
ஆ, அப்போ அங்கே என்ன நடக்குது?
வேலை நடக்குது.
என்ன வேலை நடக்குது?
பெயிண்டிங்
ஆ, பெயிண்டிங் வேலை நடக்குது. பெயிண்டிங் செய்கிற யார்?
ரெண்டு
ஃப்ரெண்டு. சரியா? அவள் ஃப்ரெண்டுக்கு லஞ்ச் வாங்கி கொடுக்கணும் தானே.
வாங்கி கொடுக்கணும்.
ஆ, இன்னைக்கு சமைக்கலை தானே.
இல்லை
ஆ, அப்புறம் கல்யாணத்துக்கு போகிறோம் தானே.
ஓ
அங்கே நல்ல சாப்பாடு தானே. உங்களோட ஸ்டாஃப் தானே, உங்களோட ஸ்டாஃப் தானே.
போய் இன்னும் சாப்பிட்டாதான் விளங்கும். ஓ
நல்ல சாப்பாடு, கெட்ட சாப்பாடு, கல்யாண சாப்பாடு தானே. அப்போ அவனுக்கு தெரியும் தானே நான் கல்யாணத்துக்கு போகிறேன்னு.
ஓ ம்
அப்போ அங்கேருந்து ஒரு பார்சல் எடுத்து
இந்த வேலை நான் பார்க்க மாட்டேன்.
எங்கட வீட்டு எங்கள் எங்கட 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 கல்யாணம்
உங்க அங்க பாருங்க, என்ன ஸ்டாஃப் ஹஸ்பண்ட் உங்களுக்கு ஃப்ரெண்ட், உங்களோட ஃப்ரெண்ட் தானே. நீங்க கேளுங்க.
உங்களோட ஸ்டாஃப். ஹலோ, சரி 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 சரி, ஓகே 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 ஓகே. நாங்கள் மிச்சத்தை கதைப்போம் வாங்க.
எனக்கேலா
சரியா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. இங்கே ஒரு பார்சல் அரேஞ்ச் பண்ணி தந்துருங்க.
அடம் பிடிக்கிறிய நீ.
நோ நோ I Khan.
ம், போங்க போங்க. சரிடாப்பா சரிடாப்பா. அவன் அவ்வளோ கஷ்டத்தில் வந்து எங்களை வந்து ஹெல்ப் பண்ணி தரான் தானே பெயிண்ட்டுன்னு சொல்லி.
நான் வாங்கி தரேன் பார்சல், நான் வாங்கி தரேன் பார்சல்.
சரி, பெயிண்டாக ஃப்ரெண்டுன்னு சொல்லி பெயிண்ட் அடி தரேன். வாங்கி கொடுக்கலும் எல்லாருக்கும்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
சரி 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 சரி. ம், வாங்க ஏறுங்க.
தாங்க புள்ளைய தாங்க எனக்கு.
முத்தா பிரா. ம்,
வாங்க உம்மிட்ட வாங்க மணிதா, உம்மிட்டானே.
தலையெல்லாம் வேறுது பிள்ளைக்கு. என்ன சார் கதைங்களே? சிம்ரன் எப்பயும் இடுப்பு கலைக்கு தானே இருப்பான்.
எப்படி எல்லாம்
ம், நாங்கள் வந்த இடத்துல மழை பெய்ய தொடங்கிட்டு அதை நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
மழை தூறுகிறது. ஆ
உங்களுக்கு வந்து ஒரு ஆள் இன்ட்ரோ பண்ணணும்னா உங்களுக்கு வந்து பழைய நாங்கள்லாம் இன்ட்ரோ ஆகி கொண்டு தானே. உங்களுக்கு வந்து இவரை தெரியுமா? உங்களுக்கு இவரை தெரியுமா? உங்களுக்கு ஹாய் ஹாய் பிரதர், யமா செட்டார் தெரியுமா? Hi hi.
என்னம்மா நல்லா தூங்கிட்டு வந்தேன், நிப்பாட்டி வச்சு எழுவப்பா.
என்னடா மழைம்மா, மழை பெய்யுந்தா நிப்பாட்டினேன், மழை பெய்யுந்தா நிப்பாட்டினேன். சாத்திர தத்துவ கருத்துக்கள்லாம் தூங்கின புள்ள தான்.
இவர் என்ன, இவர் என்ன
இது என்ன பிளேடு போடுறது? 2K கிட்ஸே பழுத்துடும். இது இவங்களுக்கு என்ன சொல்கிற, இவங்களுக்கு பேர் என்ஓசின்னு சொல்லுவாங்க தானே,
ஜென்சி ஜென்சி
ஜென்சி. Gen Z தானே இது.
ஜென்சி தானே இவங்க அப்படின்றோ. ஜென்சியா இல்ல, இவங்க யாரு?
இது ஏதோ ஒரு உங்களுக்கு தெரியுமா?
இவங்க ஏதோ ஒரு இனம் தான், வித்தியாசமான இனம்.
கொட்டாயெல்லாம் விடு. இது 2020க்கு பிறகு பிறந்த கூட்டத்துக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி யாராச்சும் உங்களை வீட்டில் இருந்தாங்கன்னா ரெட் கலர் ஆட்டை கமெண்ட்டில் போடுங்க. என்ன மஸ்தாளுக்கு நித்திரையில எழுப்பிவிட்டீங்களா?
தூங்க விட்டுருக்கு. தூங்கவே இல்லை.
அது சரி. என்னடா எங்கடா to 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 to.
தூங்க வைக்க ட்ரை பண்ண தூங்கல. என்ன வெயில் என்ன மணி?
மழை. ஆமா மழை பெய்தா?
அப்ப சிங் பண்ணுங்க.
சிரிப்பாவோட சிரிப்பு சிரிப்பு.
சைட் சிரிப்பு பண்ணி சிரிக்கணும். யார மாதிரியோ இல்லையா?
எங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குன்னு சொன்னால் அதை 4 பேருக்கு கொடுத்து செய்யணும், உதவணும் அப்படின்னு சொல்லி.
ஓ
சரியா? என் ஃப்ரெண்டுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கண்ணே, மழை விடாது இப்போ உனக்கும் சாப்பாடு இல்லை.
என்ன நான் ஃப்ரெண்டுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன்.
ஹலோ, நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் இல்லை, பஸ் பெட்ரோல் ஸ்டேஷனில். என்ன அதை சொல்லி அடுத்தீங்க? வா, இங்கே வாரீங்க. ஆ வெயில் பெய்யுது. ஆ சரி, ஃபர்சியாட ஸ்டாஃப் ப்ளஸ் ஃப்ரெண்ட் அவங்க. நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லினா ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போ என்ன தெரியுமா, என் ஃப்ரெண்டுன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, உங்களோட சேர்ந்து எல்லாம் சந்தோஷமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருப்பாங்க, ட்ரிப் வந்திருப்பாங்க, நைட் அவுட் வந்திருப்பாங்க. நீங்களும் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய விஷயம் அவங்களோட சேர்ந்து இருந்திருப்பீங்க, சுற்றிருப்பீங்க, ட்ரிப் போயிருப்பீங்க, அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, அவங்களோட முக்கியமான நாளில் வந்து அவங்களோட இருந்திருப்பீங்க, அவங்களோட ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருந்தால் போய் உதவி செஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் தொடர்ந்து எப்படி பண்ணி உங்களோட வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளில் இருந்த இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்ற கேட்டகரிக்குள்ளே சேர்த்து பார்க்குற ஒரு ஆளாக நீங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்களும் எந்த ஃபேமிலியில் ஒருத்தங்க தானே. ஸோ இந்த ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு உரிமையில் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள்லாம் இப்படிலாம் செய்கிறீங்க தானே, உங்களால் பெனிஃபிட் கிடைக்கும் வரைக்கும் உங்களோடய சேர்ந்து இருக்கிற ஒரு கேட்டகரி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாளைக்கு வந்து உங்களால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை அப்படின்ற ஒரு நாள் வரக்குள்ள, நான் அவங்களால வந்து உங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டிய ஒரு டைம் வரக்குள்ள அவங்க வந்து உங்களை வந்து கைகழுவிட்டு போகிறாங்க தானே ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து உங்களால் எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரக்குள்ள உங்களை வந்து கைகழுவிட்டு போகிறாங்க தானே. அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி உங்களுக்கு இருந்தாங்க சொன்னால் தயவுசெய்து அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிற அந்த ரிலேஷன்ஸை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே போடாதீங்க. அது வந்து டேஞ்சர், விஷம். அந்த மாதிரியான ஆட்கள் வந்து பச்சோந்தியல். கவனம், மிச்ச கவனம்.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
எனக்கு ஒருத்தங்க இல்லை, நான் நிறைய பேர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை நான் வந்து பட்டேன். சரியா? இப்போ எனக்கு வந்து இப்போ கூட எனக்கு வந்து நான் வந்து புது வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கேன். இப்போ வந்து அங்கே நிறைய ஹெல்ப் தேவைப்படுது, பெயிண்ட்லேருந்து ப்ளஸ் நிறைய விஷயங்கள் தேவைப்படுது, கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய விஷயம் பண்ணி கொண்டிருக்கிறேன். உண்மையிலே வந்து நான் இப்போ ஸ்ட்ரகிள் நினைக்கிறேன். ஸோ இந்த டைமில் வந்து எனக்கு தண்ட சொந்த வேலைகள்லாம் வந்து தியாகம் பண்ணிட்டு வந்து ஹெல்ப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க. அப்படியான ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிற மத்தியில் தான் நான் உதவி செஞ்சு எனக்கிட்ட உதவி வாங்கி என்கிட்ட ஹெல்ப் வாங்கிட்டு இருந்த ஆட்கள் நிறைய பேர் வந்து எனக்கு ஒரு உதவி தேவைப்படக்குள்ள என் கூட இல்லாமல் இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் வரக்குள்ள அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கும் வரும். அவங்களையும் வந்து நீங்கள் இந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன். ஆனால் என்ன சொல்கிறேன், நான் இப்போ ஸ்ட்ரகிளில் இருக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு நான் நிமிர்ந்து வருவேன், நான் நல்லா இருப்பேன். அந்த டைமில் வந்து அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும். ஆனால் அப்போ நான் திரும்பியும் செய்வேன். அதுதான் அப்படியான ஆட்களுக்கு நான் கொடுக்குற பனிஷ்மெண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு கேரக்டராக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள்.
விட்டுட்டு போறீங்கன்னு
எல்லா இடத்துக்கும் ஒன்னா போகணும்னு ஆசைப்பட்டா எப்படியா முடியும்?
பத்தியா ஃபீரா தாத்தி விட்டுட்டு போன போக்கங்களை
மான்ஃபிரா,
ஏலான்னு சொல்லாம தருவேன் தூக்குறதுக்கு.
ஓகே, இமான் ஃபிராட ஏஜ் என்னன்னு சொல்லி கெஸ் பண்ணுங்க. அப்போ இப்போ இமான் ஃபிராட ஏஜ் என்ன சொல்லி கண்டுபிடிச்சாக்க கமெண்ட்ல போடுவோம். ஏன்னா நாங்கள் வந்து வீட்டை போகிறோம் தானே நெக்ஸ்ட் video.
எஸ்,
இந்த வீடியோவில் போயிடுவேன். ஏன்னா நாங்கள் வீட்டை இப்போ பாரு இல்லை, நான் கேட்குறேன், நாங்கள் வந்து வீட்டை பார்க்குறதுக்கு போகிறேன்.
இந்த வீக் இன்ஷால்லா வீடு பார்க்கிண்டே போவோம். அதுக்கெல்லாம் இந்த மழை கொட்டுதே.
ஹெல்மெட் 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 ஏன் துடிக்கிறா? ஏன் துடிக்கிறீர்கள்? ஏன் நீங்கள் துடிக்கிறீர்கள்? ஆ ஆட்டோ இவருக்கு சரியான ஆட்டோ விருப்பம். ஆட்டோ எங்கட வீட்டுல ஒரு குட்டி ஆட்டோ ஒன்று இருக்கு. என்ன அந்த ஆட்டோ படுக்க போட்டு அந்த ஆட்டோக்குள்ள காலை போட்டு அந்த ஆட்டோக்குள்ள போக பார்ப்போம். ஆட்டோ இந்த சைஸ் தான் இருக்கு. என்ன சரியா ஆட்டோக்குள்ள போமா? ஓ ஆட்டோ ஐஸ்கிரீம்
அல்லாவே இல்ல இல்ல, ஆட்டோ ஆட்டோக்கு இல்லை இவங்க. என்னதுமா அது? அது விற்க மாட்டாங்களாம் சொல்லிட்டாங்க. விற்கிற இல்லையா, விற்க மாட்டாங்களாம். வாங்கிங்க, முடிஞ்சா எல்லாம் ஃபினிஷ்ட்.
முடிஞ்சுங்களா? ஆ மழை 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 மழை.
ஆட்டோல கண் வைக்குதுன்னு பார்த்தா நம்ம புள்ளைக்கு எங்க போயிருக்கு கண் பாத்தீங்களா? நான் இப்படி மழையா இருக்கு, எப்படி போய் சேர போறோம்? பசியும் வந்துட்டு.
எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை.
நான் சாப்பாடு கொடுக்க வேணான்னு சொல்லலையே.
ஒரு பார்சல் கொடுக்கறதுக்கு யோசிச்சல்ல, எனக்காண்டி உதவி செய்ய வந்த என் உயிர் ஜீவன் நண்பனுக்கு வந்து ஒரு பார்சல் கொடுக்கறதுக்கு தான் இங்கே நிலைமை.
ஒரு பார்சல் எங்கட வீட்டு நடந்தா நான் கொடுப்பேன். நீங்க கேளுங்கன்னு தான் சொல்றேன். நான் எப்படி கேட்பேன்? நான் எப்பயாச்சும் கேட்டிருக்கேனா?
யார் என்னை வெட்டிங்க்கு இன்வைட் பண்ணாரு? நீங்கள் தானே?
அப்ப நீங்க இல்லைங்க, நாங்க நானும் பிராவும் போயிட்டு வரேன்.
ஆ, இப்பொழுது சக்ஸஸ்ஃபுல்லி மைக்கை களவெடுத்து விட்டார். ஹீரா
டிஷர்ட் எதுவும் இருக்கா?
டிஷர்ட்டா யாருக்கு?
தலையே மேல
அப்போ எனக்கு இல்லையா? வெள்ளை ஷர்ட் போட்டிருக்கேன், அலைகிறேன்னு சொல்லி கேட்டிருக்கேன்னு நினச்சிட்டேன்.
உங்களை என்னத்தை கவனிக்கிறேன்?
எஸ், இதுக்குள்ள any time any thing you can find.
அதுதான் இது ஒரு வீடு, இதுல பெட் அதுகள் தான் இல்லை விழுந்து படுக்கிறதுக்கு.
1000 ரூபா கிடைங்க.
அவன் சாப்பிட்டு முடியுது. நான் படத்தை பார்த்து
கொஞ்சம் வளர்ந்த பிறகு, கொஞ்சம்
இங்க பாருங்க, பாருங்க, இங்க பாருங்க. அல்லாவே சளியேமா
கொஞ்சம் வளர்ந்த பிறகு துப்பிவிட்டு
பாபா, இருக்கிற சளி போதுமா? பிறர பேக் உள்ள வச்ச நல்லா.
உளுந்தூர்பேட்டை பிரியாணி நாகூர்பேட்டை இருக்கிற நாய்க்கு தான் எழுதி வச்சு அதை யாராலையும் தடுக்கலான்னு சொன்ன மாதிரி, ஒரு விஷயம் எங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னால் யாராலையும் தடுக்கீங்களா? ஒரு விஷயம் உனக்கு கிடைக்காதுன்னு சொன்னால் அதை யாராலையும் தரையுங்களா? இன்றைக்கி எனக்கு கல்யாண சாப்பாடு இல்லைன்னு சொல்லி எழுதி வச்சு அது யாராலையும் தரையுங்களா? அதை எழுதி வச்சாச்சு இன்றைக்கி உனக்கு கல்யாண சாப்பாடு இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டேன். இன்றைக்கி நம்மளுக்கு கிடைச்சது வந்து இந்த சர்பத். வார வழியில் செம மழை. அப்போ பரிசையாக வந்து அவங்களோட ஸ்டாஃப்ட ஃப்ரெண்ட்ஸ்ட ஆட்டோவில் போயிட்டாங்க. நான் வந்து இங்கே நிற்கிறேன். மழை விட்டால் வாரன், நீங்கள் போயிட்டு லைவ் லொக்கேஷன் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இடமும் தெரியா, நான் இங்கே நிற்கிறேன். நிலைமையை பார்த்தீங்களா? அதில் மண் பட்டு கொஞ்சம் கீழே வச்சு எடுத்துட்டேன். ஐஸ் கட்டியை போட்டு மேலே சந்திக்காங்க, குட்டிக்கலாம் மாதிரி கூழ். என்ன செய்கிறேன்னா வாழ்க்கைனா பல அடிகள் விழத்தான் செய்யும். இன்றைக்கு கொஞ்சம் அடி கொஞ்சம் பழமாக விழுந்துட்டு அவ்வளோதான். கல்யாண சாப்பாடு மிஸ் ஆகிட்டு, அதுவும் சர்பத்தை குடிச்சிட்டு இருப்பேன்னு எதிர்பார்க்கல. குளிச்சு குளிச்சு போய் மழை நின்றாலும் பிரயோசனம் இல்லை, வயிறு நிறைஞ்சு போய் சாப்பிடுவீங்களா?